ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to engavettusamayal. நம்ம இன்னைக்கு மட்டன் சாப்ஸ் கிரேவி எப்படி செய்ய போகிறோம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து அரை கிலோ மட்டன் சாப்ஸ் நீங்கள் தனியாக வாங்கிக்கோங்க. மட்டன் சாப்ஸ்ன்னு கேட்டாலே இந்த மாதிரி தருவாங்க. இந்த மாதிரி போன் இருக்கும், பக்கத்துலேயே ஃப்ளெஷ்ஷும் இருக்கும், தட்டி தருவாங்க. இது போனோட சேர்ந்து இருக்கிறனால இதுவும் வந்து சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. ஸோ இதுக்கு வந்து ஒரு ஹாஃப் கிலோ நாங்கள் ஃபஸ்ட்டே வந்து மஞ்சள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு தேங்காயிலேருந்து திக்கான தேங்காய் பால், தின்னான தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம். மூணு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, நூறு கிராம் சின்ன வெங்காயம். அதுக்கப்புறம் வறுத்து அரைக்கிறதுக்கு மசாலா எடுத்து வச்சுருக்கோம். நெக்ஸ்ட் வந்து வறுத்து பொடி பண்ணி தூவுறதுக்கும் தனியாக மசாலா எடுத்து வச்சுருக்கோம். இது என்ன அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் பார்ப்போம். சரி வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். வறுத்து அரைக்க என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்துடலாம். அதுக்கு வந்து பதினாறு காஞ்ச மிளகா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியா, ஒரு டீஸ்பூன் கசகசா, ஒரு டீஸ்பூன் சோம்பு, அப்புறம் அஞ்சு முந்திரி பருப்பு எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நம்ம வந்து எண்ணெய் விடாமல் ட்ரை ரோஸ்ட் பண்ணி அரைக்க போகிறோம். ஒரு சின்ன கடாயை அடுப்பில் வச்சுட்டு தனியா ஆட் பண்ணி வறுத்துக்கோங்க. அடுத்து ஜீரகமும் ஆட் பண்ணி வறுத்துக்கோங்க. அடுத்து சோம்பு, கசகசா, முந்திரி பருப்பு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வறுத்துக்கோங்க. இப்போ காஞ்ச மிளகாவையும் சேர்த்து வறுத்துக்கோங்க. மிளகாய், தனியா, ஜீரகம், சோம்பு, கசகசா, முந்திரி பருப்பு எல்லாத்தையும் வறுத்ததை இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து ஒரு குட்டி கிண்ணத்துல நீங்கள் வந்து மூணு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, கொஞ்சோண்டு பட்டை, ஒரு ரெண்டு ஸ்டார் அனிசி இல்லைன்னா அன்னாசி பூ, கால் டீஸ்பூன் சோம்பு, அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கல்பாசி, இதெல்லாம் எடுத்து நம்ம வந்து வறுத்து பவுடர் ஆக்கி நம்ம கடைசியில் குழம்புல தூவ போகிறோம். அதுக்காக தான் இதை எடுத்து வச்சுருக்கோம். ஒரு கடாயை சூடாக்கிட்டு நம்ம வச்சுருக்க இந்த பட்டை, சோம்பு, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசி பூ, கல்பாசி எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா நம்ம வந்து வறுத்துக்குவோம். இது வறுத்துட்டோம். இப்போ ஆறுனோன்னே பவுடராக திரிச்சு வச்சுக்குவோம், தண்ணி விடாமல். வறுத்த மசால் ஜாமானை இந்த மாதிரி பவுடராக திரிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. மட்டன் சாப்ஸில் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து அரைச்ச மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து தின்னான தேங்காய் பால் அதை வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா கலக்கிக்கோங்க. குக்கரில் நீங்கள் கலக்கி வச்சுருக்கீங்க இல்லையா மட்டனோடு சேர்த்து அந்த மசால் ஜாமானை, அதை நீங்கள் ஆட் பண்ணி வேக வச்சுக்கோங்க மட்டனை. விசில் வந்த பிறகு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. மட்டன் வந்து வெந்துருச்சு. குக்கர்லேருந்து நம்ம கிரேவியை எடுத்து இந்த மாதிரி வச்சுருக்கோம். ஒரு பேனில் வந்து நீங்கள் தேவையான அளவு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. கூட வந்து ரெண்டு ஸ்பூன் நெய்யும் விட்டுக்கோங்க, வாசமாக இருக்கும். எண்ணெய் காஞ்சோன்னே வெட்டி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க.
ஆட் பண்ணி வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வச்சுருக்க மட்டன் கிரேவியை எடுத்து இதில் வந்து ஊற்றிக்கலாம். மட்டன் கிரேவி ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கொதிக்க விட்டுக்கோங்க. குழம்பு வந்து கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ, கல்பாசி எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி அந்த பவுடரை வந்து நம்ம போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய் தெளிஞ்சு வந்துருச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம திக்கான தேங்காய் பால் ஊ ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ரொம்ப நேரம் இருக்க தேவையில்ல, நீங்கள் கிளறிட்டு நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கலாம். சுவையான மட்டன் சாப்ஸ் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸாக போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.